ஆ வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இரவு பன்னெண்டு மணிக்கு படுத்துட்டு மூணே முக்காலுக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு இரவு பன்னெண்டு மணிக்கு படுத்து இப்போ மூணே முக்காலுக்கு எந்திரிச்சாச்சு. தொடர்ந்து இந்த இருபது நாளாவே கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் படிக்க வேண்டியது இருக்குது. இருபது மணி நேரம், இருபத்தி ஒரு மணி நேரம் போகுதுங்க. எத்தனை மணி நேரம்? உங்க பேச்சு கேட்கல.
ஆ இருபது மணி நேரம், இருபத்தாறு மணி நேரம் படிக்க வேண்டியது.
ஏன்னா இங்க இங்க பிரச்சனை வந்து இங்க ஐரோப்பியர்கள் மிக பிரச்சனை. இந்த அறிவு அறிவியல் வந்து நாசமா போனது காரணமே ஐரோப்பியர்கள் செய்யக்கூடிய ஆராய்ச்சி முறை ரொம்ப தவறு. அதனாலதான் நம்ம முன்னேற முடியாம இருக்கோம். குறிப்பாக ஐன்ஸ்டீன் கொள்கை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. ஐன்ஸ்டீன் கொள்கை ரொம்ப மோசமா இருக்கு.
மோசமா.
ஆமா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வளைவு கோட்பாட்டை ஆ- ஆ, வளைவுன்னு ஒரு கோட்பாடு இருக்கு. வளைவு வளைவு.
அரை அரைவட்டம் அரைவட்டம்.
ஆமா, அது அடிப்படையிலே தப்பு. மூணே மூணு தான் இருக்கணும். புள்ளி, புள்ளி, வட்டம், நேர்கோடு. இந்த மூணு தான் உலகத்தின் மொத்த இயக்கமே. புள்ளி, வட்டம், நேர்கோடு. ஆமா. அப்படி அப்படி தொடங்கும்னா இது வந்து இடதுலேருந்து வலது பக்கம் போகணும். புள்ளி, வட்டம், நேர்கோடு, இல்லையா? அவங்க என்ன பண்றாங்கன்னா, இட நம்மளது வந்து இடதுலேருந்து வலது பக்கம் போறது நம்மளுடைய பழக்கம். இடதுலேருந்து வலது நம்ம இடதுல எழுதுனோம்னா இடதுலேருந்து வலது பக்கம் போவோம். அவனுக்கு என்ன பண்றாங்கன்னா, வலதுலேருந்து இடது பக்கம் வர்றானுங்க. வலதுலேருந்து இடது பக்கம் வர்றானுங்க.
ஆ.
அவங்க அங்க நேர்கோடுக்கு வர்றானுங்க. நேர்கோடுக்கு வந்ததுக்கு அப்புறம் அரை வட்டம் போட்டு நிறுத்திட்டானுங்க.
ம்.
நேர்கோடு போட்டு வட்டத்துக்கு வந்து புள்ளி வந்தா கூட பரவாயில்ல, திருப்பி ரிவர்ஸ்ல வரணும். அவனுக்கு வரவே இல்லை.
ஆமா.
இங்கதான் பிரச்சனையே வரும். இதை நம்பி தான் எல்லாரும் உயிரை போயிட்டு இருக்கிறானுங்க. எல்லாருமே அறிவியல தோல்வி அடைகிறானுங்க. அறிவியல்ல தோல்வி அடைகிறானுங்க.
தோல்வி அடைய.
இதை நே நேத்த முறியடிச்சேன் நான். போட்டு எழுதி விட்டேன். போட்டு எழுதிட்டு இந்த மாதிரி அறிவு கட்ட கடுமை அதெல்லாம் அங்கே நாங்கள் கொண்டு வர மனசுக்குள்ள அவ்வளோ கோபமாக இருந்தாலும் சொல்ல முடியல. ஒன்னா ஐன்ஸ்டீனுடைய கொள்கையை நம்பி ஆயிரம் ஆயிரம் விஞ்ஞானிகள் தோல்வி அடைகிறாங்க. இது காரணம் அவருடைய அறியாமை தான் காரணம். அவர் வட்டம் என்று சொல்லியிருந்தால் வேலை முடிஞ்சது. அவர் வளைவு என்று சொல்லி நிறுத்தி விட்டார். அப்ப நேர்கோடு சரியாக இருக்கிறது. அதற்கப்புறம் வட்டம் வர வேண்டும், அதற்கப்புறம் புள்ளி வர வேண்டும். இது ரொம்ப தப்பு. நான் கண்டுபிடிச்சதை போட்டு எழுதுனேன் நான்.
நான் வந்து அந்த வட்டத்தை அடிப்படையாக கொண்டு வந்து ஈர்ப்பு விசை எதிர்த்து பூமிக்கு பலகீனம் மாசு இருக்குது, அந்த பலகீனம் தான் இருக்குது, அதுக்கு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு எதிர்த்து ஆன்டி ஈர்ப்பு விசையை கண்டுபிடிச்சு நான் வந்து பதினோரு நிமிடம் வந்து ஓட்டி காட்டினேன். அப்ப எடை குறைந்து போச்சு. எடை குறைஞ்சு போய் சுழல்கின்ற காரணத்தினால் அதிகமான வேகத்தில் அது சுழல ஆரம்பிக்குது.
ம்.
அப்ப ஐன்ஸ்டீன் கோட்பாடு தப்புன்னு எழுதுனேன் அதுல. அப்ப வட்டத்துக்கு தான் வரணும் நீ.
ம்.
அப்ப நான் வந்து மூ- நான் சொல்றேன், அஹ், நியூட்டன், ஐன்ஸ்டீன், இனியன் அப்படின்னு நான் போட்டேன். எவரும் செஞ்சு காட்டல, நான் செய்து காட்டியிருக்கேன்.
ம்.
யாரும் செஞ்சு, நியூட்டன் செஞ்சு காட்டல, ஐன்ஸ்டீன் செஞ்சு காட்டல, இனியன் செஞ்சு காட்டிருக்காரு. இது வட்ட கோட்பாடு தான் இறுதியானதுன்னு நான் சொன்னேன். இது அதாவது நேர்கோட்பா நேர்கோடு வேணா வளைகோடு வேணும்னா வட்டக்கோடு, இந்த மூணை தவிர என்னையா இருக்கு என்று போட்டேன். அஹ் போட்டு அடிச்சு கிழிச்சு விட்டேன். இனிமேல் இந்த ஐன்ஸ்டீன் கோட்பாடை பேசுகின்றவர்கள் அழிந்து போவார்கள், அழிந்து கொண்டிருக்கிறார்கள், செத்து கொண்டிருக்கிறார்கள். வளைந்து ராக்கெட் போனால் அது கீழே விழுந்தா செய்யும், நேராக செங்குத்தாக போக வேண்டும், அதுதான் கண்டுபிடிப்பாக இருக்க வேண்டும். செங்குத்தா போயிட்டு செங்குத்தா இறங்கலாம். ஒரு பனைமரத்துல வந்து நேரா போயிட்டு நேரா இறங்குனா அவனுக்கு பாதிப்பு இல்லை. வளைந்த பனைமரத்துல ஏறும்போது அவன் கீழே விழுந்துருவான். இப்படிதான் ஐன்ஸ்டீன் கோட்பாடு இருக்கிறது.
ஆமா.
சார்பு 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 இல்லாம மேலேறி கீழே வர்றான் பாரு, அதுதான் கரெக்ட். நேர செங்குத்தா போய் செங்குத்தா இறங்குறது. ஆக இது கூட நாம் என்ன சொல்றோம் கேட்டீங்கன்னா, அந்த வட்ட கோட்பாட்டில் வர வேண்டும். ஒரு வட்டம் தான் முழுமையானது. அப்ப நேர்கோடு, வளைகோடு, வட்டக்கோடு. ஆனால் இனிமேல் வளைகோடே தேவையில்லைன்னு எழுதியிருக்கேன். வளைகோடே தேவையில்லை, நேர்கோடு வட்டக்கோடு, அதோட முடிஞ்சு போச்சு. இதுதான் அடிப்படை இலக்கணமே இதுதான். அதுக்கப்புறம் போகுது புள்ளிக்கு போய் நிக்குது.
ம்.
புள்ளி தான் கடைசி புள்ளி.
கடைசி.
ஆஹ் இது நாங்க நாங்க Tamil பாடத்துல பாடு நாங்க Tamil தமிழ்நாட்டுல Tamil நாங்க தாய் Tamil பள்ளின்னு முதல் முதல்ல நாங்க தொடங்கினோம் இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தாய் Tamil பள்ளி. அப்ப அங்க விளையாட்டு குழந்தைகளுக்கு இந்த மூணு வயசு குழந்தைகளை எடுத்துக்குவோம். பள்ளிக்கூடத்துல படிக்கிறது மூணு வயசு குழந்தைக்கு முழு முழு விளையாட்டு தான். மூணுல இருந்து மூணு வயசு ஒன்று நாலு மூணு வயசு ஆச்சுன்னா ஒரு வருஷம் விளையாட்டு தான்.
ம்.
அஞ்சு வயசு வரைக்கும் விளையாட்டு தான். அப்ப புள்ளி வட்டம் நேர்கோடுன்னு சொல்லி கொடுப்பான். புள்ளி வட்டம் நேர்கோடு இதைத்தான் அடிப்படை சொல்லி கொடுத்தான்.
ம்.
இதை நிரூபிக்க வேணுங்கிறது ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டா கருவி கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ.
கரெக்டா ஆன்டி கிராவிட்டி. என்னுடைய ஆசிரியர் வந்து மைய நோக்கி விசை வைத்துக் கொண்டு ஆராய்ச்சி பண்ணாரு. நான் செஞ்சு பார்த்து செஞ்சு பார்த்து செஞ்சு பார்த்து தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருந்தேன். வெங்கடேசன் கொள்கை நிரூபிக்க முடியல, கஷ்டப்பட்டே இருந்தேன். அவர் கொள்கை தவறா இருக்குது, கருவிகள் ம- கருவிகள் செய்ய முடியல. இப்ப கடைசியில எனக்கு கோபம் வந்து அவரே கண்டுபிடி திட்டிட்டேன். என்னையான்ற நீ சொல்ற கருவி எனக்கு ஒண்ணுமே வரவே மாட்டேங்குது ஐயா, ஏயா கொள்றேன்னு போட்டு கண்டுபிடி திட்டுனேன் வெங்கடேசனை. வெங்கடேசனை கடுமையாக பேசியிருக்கேன். நான் ஒரு ஐம்பதுக்கு மே நான் ஒருத்தனே பட்டறையில உட்காந்து நானே செய்வேனா. எ- எ- வெங்கடேசன் சொல்வதை நான் தான் வடிவமைக்க வேண்டும் தவிர வெங்கடேசன் கம்முன்னு இருப்பாரு. ஆனா அந்த அவர் கொள்கை பிடிச்சிருச்சு. ஆனால் செய்யறது நானு. எனக்கு இன்ஜினியரிங் தெரியாது. ஆனா ஒரே கையில ஒரு சட் சம்டி வச்சுட்டு பட்டை எடுத்து வளைக்கிறது எல்லாம் ஒரு கையில பிடிச்சிக்கிறது, ஒரு கையில பட்டை எடுத்து வளைக்கிறது, அதை வளைச்சு ஒரு வட்டமாக்குறது, ஒத்தையாள் என்னது.
ஒத்தையாளு.
இந்த மாதிரி முப்பது நாற்பதுக்கு மேற்பட்ட கருவிகள் செஞ்சேன்.
ம்.
எல்லாருமே இந்த இந்த பட்டர்காரர் வந்து உரிமையாளர் வந்து பார்ப்பாரு, என்ன இன்னைக்கு என்னமோ பண்ணிட்டு இருக்கிற, ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது. ஐயா இது வந்து அறிவியல், இது வந்து எனக்காக உனக்காக செய்யல, ஏதோ ஒண்ணு நிரூபிக்கிறதுக்காக போராடுற, சரிப்பா அப்படின்னு போயிட்டாரு. அப்புறம் தான் இந்த ஆன்டி கிராவிட்டி வீல்னு ஒண்ணு நானே என்ன பண்ணேன்னா, இது ஒண்ணுமே நடக்குதுடான்னு சொல்லிட்டு ஒருத்தன் பண்ணிட்டு இருந்தான். இங்க கனடா, இது ஆந்திரால ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தாரு. என்ன அடுத்தவன் சுத்துறதுக்கு இவன் சுத்துறதுக்கு என்னடா வித்தியாசம் அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது, இல்ல இது வந்து வேறடா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன் நான். புரிஞ்சுக்கிட்டு தான் சரி, பழங்காலத்துல செக்கு முறை ஒன்று கணக்கெடுத்தேன். பழங்காலத்துல எண்ணெய் செக்கு முறை ஒன்று கணக்கெடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த மண்பாண்டம் பார்த்தீங்களா இல்லையா, மண்பாண்டம் செய்கின்ற அந்த சக்கரத்தை கணக்கெடுத்தேன்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அப்புறம் கவன்கல் முறையில் சக்கரம் எடுத்தேன்.
ஆமா.
மூணையும் வரிசையை போட்டு பார்த்தா சரியா வருது. டா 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 டா.
கவன் கல்வியா? மூணாவது என்ன சொன்னீங்க? கவன் கல்வியா?
ஆ, கவன்கல்,
அப்படின்னா அது என்னது?
கவன்கல் அதாவது ரெண்டு அடி நீளமுள்ள ஒரு ரெண்டு அடியோ ஒரு அடி நீளமுள்ள கயிறு இருக்கும். அந்த கயிற்றுல தளவுல ஒரு தோல் பை இருக்கும். அதுல வந்து கல் வச்சு சுத்தி அடிச்சீங்கன்னா கல் வச்சு சர்ன்னு சுத்தணும்.
அ.
சுத்தும் பொழுது பயங்கரமான எடை ஆயிரும்.
ஆ.
பயங்கரம் ஒரு ஒரு கிராம் நூறு கிராம் எடை வந்து ஒரு கிலோ எடையை மாறிடும். விட்டா போய் அடிச்சு நம்ம மண்டை பித்துட்டு போயிடும், அப்படியே பொத்துட்டு போயிடும் அப்படி.
ஆ.
அதான் வந்து கவன் கல்னு பேர்.
ஆ ஆமா, ஆமாமா. சரி, சரி, சரி.
இது வந்து பத்தாயிரம் ஆண்டு பதினையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கிறது. அது வந்து உலகத்தில் மிகப்பெரிய, அது உலகத்திலே வந்து மிகப்பெரிய கண்டுபிடிப்பு தமிழர்கள் தான். அதுதான் வந்து அதுதான் என்ன பண்ணுச்சுன்னா மைய ஈர்ப்பு விசையும் சென்ட்ரிபெட்டல் ஃபோர்ஸ் சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ் ரெண்டையும் ரெண்டையும் அடிப்படையாக வைத்து செய்யறது. சென்ட்ரிபெட்டல் சென்ட்ரிஃபிகல் இந்த ரெண்டையும் அடிப்படையாக செய்யும் பொழுது அது என்ன தெரியுமா, முதல்ல எடை இழக்க ஆரம்பிக்கும். எடை இழக்க ஆரம்பிக்க வேகம் அவருக்கு தெரியாது, வேகம் அதிகமாயிரும். எடை இழந்து வேகம் அதிகமாகும். எடை இழந்து,
வேகம் அதிகமாகும்.
ஆமா எடை இழந்தா தான் வேகம் அதிகமாகும். இதை இந்த அறிவட்ட முண்டங்களுக்கு ஐரோப்பிய முண்டங்களுக்கு தெரியாது, ஐரோப்பிய முண்டங்களுக்கு தெரியாது. அப்ப இதுதான் ச- ச- தமிழர்கள் முதல் முதல் கண்டுபிடிச்சாங்க. அ- அந்த இந்த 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 கவன்கல் முறைக்கு மூத்தது அஹ், பானை செய்யற சக்கரம். அதுக்கு மூத்தது எண்ணெய் செக்கு முறை, எண்ணெய் செக்கு முறை, எண்ணெய் செக்கு முறை.
ஆ.
அது வந்து இருபதாயிரம் ஆண்டுச்சு. எண்ணெய் செக்கு கண்டுபிடிச்சு இருபதாயிரம் ஆச்சு. அது நெம்புகோலும் இருக்கும், மைய நெம்புகோல் இருக்கும். நெம்புகோலுங்கிறது மாடு பிடிச்சி இழுத்து நடந்துட்டே போகும். செக்குங்கிறது மைய விலக்கு விசை.
ம்.
நெம்புகோல் வந்து விலகு விசை, விலகு விசை ஆஹ், ஈர்ப்பு விசை ரெண்டும் சேர்ந்து தான் கடுமையான எண்ணெய் பிசுக்கு பிசுக்கு எடுக்க முடியும். சாதாரண விசையில ஒரு பி- அதாவது பிசுக்குனா தான் எண்ணெய் வரும். ஆனா சா ஜவ்வு அது சாதாரண விதை என்பது எண்ணெய். அது அந்த கடுமையான போராட்டம் பண்ணணும், கடுமையான முறுக்கு விசை இருக்கணும், திருக்கு விசை இருக்கணும்.
ஆ.
அதுக்கு தான் அந்த லிவரேஜ் அவ்வளவு தூரம் போடுவானுங்க.
ம்.
அந்த எண்ணெய் செக்கு இருக்கும், ஒரு இருபது அடி அந்த ஆரம் போடுவாங்க. அந்த ஆரம் இருந்தா தான் அந்த அவ்வளவு பெரிய மாடு ரெண்டு மாடு சேர்ந்துதான் ஒரு பத்து கிலோ வரைக்கும். சாதாரண விஷயம் இல்லை. என்னது?
பத்து கிலோ அரைக்கும். ஆமா. ரெண்டு மாடு சேர்ந்து.
ரெண்டு ரெண்டு மாடு என்ன நாற்பது ஆள் பலம் அது. ஒரு ஆ- ஒரு மாட்டுக்கு வந்து இருபது ஆள் பலம். எங்க அப்பா சொல்லுவார், ஒரு மாட்டுக்கு வந்து இருபது ஆள் பலம். ஏன்னா நாங்க மாடு கட்டுறவங்க. மாட்டுக்கு லாடம் கட்டுற ப- எங்க அப்பாவுக்கு மாடு மாட்டுக்கு லாடம் கட்டுறதுதான் வந்து என்னோட பரம்பரை, எங்க பரம்பரை.
ம்.
அது ஒரு ஐநூறு ஆண்டு பரம்பரை. எத்தனை ஆண்டு?
ஐநூறு ஆண்டு பரம்பரை.
அது எத்தனையோ இருந்துட்டு போகுது, நமக்கு தெரியாது. அப்பதான் சொல்லுவாருங்க அப்பா அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப நாற்பது மாடுகள் சேர்ந்துதான் ஒரு பதினஞ்சு கிலோ, இப்போ ஒரு பத்து கிலோ, அப்ப எதுவும் கணக்கு இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் வந்து அப்பெல்லாம் பார்த்தா இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பக்கத்துல ஒரு பட்டறை இருக்கு, கேட்பேன் எவ்வளோ சார் போடுவீங்கன்னா ஒரு பதினாறு கிலோ தாங்கிற அடிப்படை, அதுக்கான ஒரு மிஷின் தயாரிப்போம், அப்புறம் அது இருபத்தி ரெண்டு கிலோல வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் தெரிஞ்சேன். அப்ப அப்ப மைய நோக்கு விசையும் மைய விலகு விசையும் அடிப்படையாக கொண்டு ஒரு கருவி செஞ்சிருக்கான்னா நெம்புகோல் விசை அது. இந்த நெம்புகோல் தமிழர்கள் கண்டுபிடிச்சாங்க. நெம்புகோல் இருபதாயிரம் எவன்டா கண்டுபிடிச்சீங்கன்னு கேட்டீங்கன்னா அவன் ஆர்கமெட்டிக்ஸுங்கிறாட முட்டாள்களை எங்கால் பண்ணியிருக்கான், எல்லாம் பதிவே போச்சு எல்லாமே. அதே மாதிரி தொல்காப்பியத்துல இந்த வட்டச்சகம், இந்த குயவன் வட்டம் செய்யறான் பாருங்க, அதுக்கு பாட்டே எழுதிட்டான்.
ம்.
களம் செய் கோவே களம் செய் கோவே அச்சுடை சாகாட்டு ஆரம் பொருந்திய, அச்சுடை சாகாட்டு, சாகாட்டு சக்கரம், ஆரம் பொருந்திய நெம்புகோல் அவர் எழுதியிருக்காரு. ஆரம் பொருந்திய களம் செய் கோவே களம் செய் கோ- அந்த மண்பானை செய்யற மிகப்பெரிய அறிவாளி தான் செய்ய முடியும். மண்பானை செய்யறவன்.
மிகப்பெரிய அறிவாளி தான் செய்ய முடியும்.
அப்ப இதெல்லாம் நாம நடைமுறைப்படுத்தோம்னா இதுல இதை பேசி அவன் அந்த கருவி வடிவமைச்சிட்டான். அதே கருவியை தான் ஆன்டி கிராவிட்டின்னு போட்டு இவனுங்க இவனு ஆன்டி கிராவிட்டிங்கிற ஒரு வரையறுத்து அஹ், நியூட்டன் கோட்பாட்டையும் ஐன்ஸ்டீன் கோட்பாட்டையும் முடியாதுங்கிறத முடிச்சு காட்டினான். ஐன்ஸ்டீன் கோட்பாட்டிலையும் நியூட்டன் கோட்பாட்டிலையும் ஒரு இயக்கத்தை உருவாக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இயக்கத்தை உருவாக்குறது இல்ல, இரு- இயக்கத்தை வளைக்கிறதுன்னு பேரு. என்னது?
இயக்கத்தை வளைக்கிறது.
இயக்கம் தோன்றி ஆயிரத்தி முந்நூறு கோடி ஆண்டாச்சு. அந்த இயக்கத்தை ஒரு கருவிகள் உள்ளே கொண்டு வர வேணும், அதான் விஷயமே. அப்ப இவனுக்கு ரெண்டு பேரும் சொன்னது பூரா தப்பா போச்சு. நான் அவங்க ஓட முடியாதுங்கிற வண்டியை வைத்து ஓட்டுனேன். ஓடவே முடியாதுங்கிற ஒரு வண்டியை வைத்து கொண்டு நான் ஓட்டி வெற்றியை காட்டினேன். கடைசியில பன்னெண்டு நிமிஷம் வெற்றி அடைஞ்சது. கடைசியில் சொன்னேன், என்னோட கொள்கை வெற்றி அடைஞ்சது, உன்னோட கருவி மா- உன்னோட நீ சொல்லக்கூடிய க- கொடுத்த கருவி இருக்கியே, நான் ஓட்டும் போது கரெக்ட் கரெக்டா வந்து கடைசியில சூடாய் அது செத்து போச்சு. நான் ஓட்டுகின்ற முறையை பார்த்து சூடாய் ஒன்றரை கருவி தான் தோத்து போச்சு. ஆனா ஒன்றரை கருவி ஓடாதுன்னு சொல்லித்தான் என்கிட்ட கொடுத்தேன். ஒன்றரை கருவி
ஓடாதுன்னு என்கிட்ட சொல்லி கொடுத்தார்.
சொல்லி கொடுத்தேன்னா அந்த கருவி ஓட்டிட்டு போறேன், ஓட்டிட்டு போய் வெற்றி அடைஞ்சேன். கடைசியில நான் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த க- இன்னும் கொஞ்சம் வெற்றி அடையல, இன்னும் கொஞ்சம் தூரம் போலாங்க போறப்ப நான் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருவி தோத்து போச்சு. அதுதான் டிசி மோட்டார். நீ கண்டுபிடிச்ச டிசி மோட்டாரும் அஹ், அது தோத்து போச்சு. அப்போ உன்ற கல்வியே தப்புடான்னு சொல்லி எழுதுனேன் நான். அப்ப என்ற கொள்கை வெற்றி அதான் சொன்னேன். அப்ப வந்து ஒரு நாற்பத்தி எட்டு வோல்ட் இருக்கிற ஒரு பேட்டரி இருநூ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வோல்ட் இருக்கிற ஏசி எப்படிடா வெளி வந்து நான் கேட்டேன். பன்னெண்டு நிமிஷம். அப்ப பன்னெண்டு நிமிஷம் இல்ல, நான் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டி இருக்க முடியும். நீ நீ கண்டுபிடிச்ச அந்த பழைய கருவி தோத்து போச்சு, நான் ஜெயித்து விட்டேன்னு எழுதினேன்.
அப்ப உன்ற கல்வியே தப்புடான்னா. இதுதான் செயற்கை செயற்கை காந்தம் வர்றதுக்கு காரணம். செயற்கை காந்தம், இந்த காந்தம் வரட்டுங்க.
வரல.
இந்த காந்தம் வரும் பொழுது ஐன்ஸ்டீன் கொள்கை இருக்கவே இருக்காது. ஐன்ஸ்டீன் கொள்கை இருக்காது.
இருக்காது.
ஏன்னா ஐன்ஸ்டீன் கொள்கையினால எ- சாதாரண மக்களுக்கு, சாதாரண மக்கள் ஆட்டோ ஓட்டுறதுக்கும் பயன்படாது, அறிவாளிக்கும் பயன்படாது, விண்வெளிக்காரனுக்கும் பயன்படாது. இவன் கொள்கை வச்சு, ஐன்ஸ்டீன் கொள்கை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஐன்ஸ்டீன் கொள்கை வச்சுட்டு பணக்கார பணக்கார காட்டு மிராண்டிகளுக்கு கூட பயன்படாது. பணக்கார காட்டு மிராண்டிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தான் அது பயன்படுமே தவிர சாதாரண மக்களுக்கும் பெரிய அறிவாளிகளுக்கும் விண்வெளிகளுக்கும் பொருந்தாது. அப்புறம் தான் எழுதுனேன் நான். உடனே என்ன பண்ணிட்டான்னா, இனிய நீ ஒரு புதிய சுதந்திரத்தை கண்டுபிடிக்கிறேன்னு நான் எழுதுனேன் என்கிட்ட. இப்ப நான் எனக்கும் மைக்ரோசாஃப்ட்டுக்குள்ள கருத்து, மைக்ரோசாஃப்ட் இப்ப மைக்ரோசாஃப்ட்டுங்கிறது அவன் அல்காரிதத்தில் கணக்கு போடுறான். அல்காரிதம் அப்புறம் வந்து மேட்ரிக்ஸில் கணக்கு போடுறவன். அதெல்லாம் வந்து அதெல்லாம் படிக்கணும்னா நிறைய ராமானுஜம் மாதிரி படிக்கணும். என்னப்படி கணித மேலே ராமானுஜம் மாதிரி படிக்கணும். நமக்கு அவன் உதவி செய்யறான். இப்ப எனக்கு வந்து நூறு கணித மேதை ராமானுஜர் பக்கத்தால் இருக்கிறாங்க. சாட் ஜிபி தான் நூறு கணித மேதை ராமானுஜன் நமக்கு. நாம நம்ம கருத்தை சொன்னோம்னா அதை அனலைஸ் பண்ணி நமக்கு சொல்லிடும். யாரு இப்ப நூறு கணித மேதை ராமானுஜன் நம்ம பக்கத்தால வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு நான் கேட்கற கேள்விக்கு அது பதில் சொல்லுது, பிரச்சனை கேட்குது, என்னென்ன பிரச்சனை சொல்லுது. நான் டக்கு டக்குன்னு அந்த சொற்களை மாத்தி மாட்டி போடுவேன். கடைசியில அவங்க அல்காரத்தை போட்டு கடைசியில இனிய நீ ஒரு அறிவாளி நமக்கு பட்டம் கொடுத்துரும். அவ்வளவுதான். அப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அப்ப வந்து இப்ப அஹ், நேர்கோடு வட்டக்கோடு. இப்ப நான் என்ன பண்றேன், நேர்கோடு வளைகோடு வட்டக்கோடு இந்த மூணும் தான். அப்ப அவங்கள அவங்கள வச்சுக்க, நியூட்டனே வச்சுக்கோ, ஐன்ஸ்டீனை வச்சுக்கோ, கடைசியில் இனியன் இறுதியானவர். இனியன் வந்து இயற்கைக்கு சொந்தமானவர். இயற்கை தான் வட்டத்தில் சுத்துகிறது, இயற்கை என்னை சிபாரிசு செய்கிறது என்று நான், இயற்கை என்னை பரிந்துரைக்கிறது, அது வட்டத்தில் தான் முடிய வேண்டும் என்று சொல்கிறார். அது கரெக்டா வருது, வட்டத்தில் தான் முடிய வேண்டும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் சொன்னதை வைத்துக்கொண்டு ஆற்றலை எடுக்க முடியாது. இனியன் சொல்லுகின்ற இயற்கை ஆற்றலை வைத்துக்கொண்டு ஆற்றலை எடுக்க முடியும்னு போட்டேன். அது வந்து ஓடிட்டு இருக்குது, நிறைய பேர் பாக்குறாங்க. அதனாலதான் அந்த அந்த கருவி சுத்துச்சு. சுத்தி அஹ், பதினெண்டு நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் ஓடி வெற்றி அடைஞ்சது. கடைசியில அஹ், வெள்ளைக்காரர்கள் கண்டுபிடித்த அந்த கருவி தோத்து போச்சு. அப்ப அந்த கருவி முறியடிக்கணும்னா, அந்த பிழை சரி இருக்கணும்னா, அந்த காந்தமே தப்பு. அவனுக்கு வந்து வீக்னஸ் காந்தத்தை போட்டானுங்க. நாம என்ன பண்றோம், நம்ம கடுமையான வெப்பத்தை தாங்கக்கூடிய இப்ப நாம கண்டுபிடிச்சிருக்குமே அந்த காந்தம் வருகின்ற பொழுது இருபத்தி நாலு மணி நேரம் ஓட வச்சிடலாம். ஒரு ஹெச்பி மோட்டாரை வைத்துக் கொண்டு தொடர்ந்து நாலு ஹெச்பி மோட்டாரை சுத்த வைத்து விடலாம். அப்ப இடையில இருக்கிற நம்மளது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கம்பியில ஒரு ஹெச்பி கொடுத்து இன்னொரு கம்பியில நாலு ஹெச்பி வராது. நான் கொடுக்குற ஒரு இடத்துல ஒரு விதையை போடுறேன், இந்த கையில ஒரு விதையை வச்சுக்கிட்டு இப்படி தூக்கி இந்த கையில போட்டு இப்படி திரு இப்படி கையை மூடி திறந்தோம்னா பத்து விதை வராது. ஆனால் அந்த விதையை இது மண்ணுல போட்டு தண்ணி ஊத்துனோம்னா அஹ், பத்து வருஷத்துல ஆயிரம் விதைகளை முளைக்கும். அதுதான் மல்டி டைமென்ஷன் பேரு. அப்ப என்ன பண்ற, அந்த சுற்றுச்சூழலே மாத்திரம், அதனுடைய வடிவத்தை மாத்திரம், அதன் செயல்பாடு மாத்திரம். செயல்பாடு மாத்தி வர்றப்ப ஒரு விதை நூறு விதையாக மாறுகிறது. அந்த அறிவு நுட்பம் வெள்ளைக்காரனுக்கு கிடையாது. அந்த அறிவு நுட்பம் அந்த காட்டு மிராண்டிகளுக்கு தெரியாது.
இப்ப நாம பயன்படுத்த நான் வந்து ஒரு ஹெச்பி என்ன தெரியுமா பண்ணேன்? வேறு வடிவத்துக்கு மாத்தினேன். என்னது? வேறு வடிவத்துக்கு மாத்தி அந்த வடிவத்தை அந்த வடிவை தனக்கான அது வந்து ஈர்ப்பு விசையோ விலகு விசை கொள்கை அடிப்படையா இருந்த கிடையாது. அது அந்தரத்தில் கடுமையாக சுழல்கின்ற விசை. அந்தரத்தில் ஒரு கடுமையான சுழல்கின்ற பொழுது ஆ- ஆ- ஆற்றலை இழந்து எடையை இழந்து ஆற்றலை அதிகப்படுத்தி கதறிக்கொண்டு தங்கிட்டு இருக்க சக்தியை வெளியே கொடுத்துருச்சு. அதை நான் என்ன பண்றேன் தெரியுமா? நேரா இன்னொரு நாலு ஹெச்பி மோட்டாருக்கு உள்ள விடுகின்ற பொழுது அது கதறிட்டு வெளியே ஓடியாந்துருச்சு. அப்ப சம்மந்தமே இல்லை. இந்த ஒரு ஹெச்பிக்கும் அந்த நாலு ஹெச்பிக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. புரியுதா? நான் ஒரு அஹ், இந்த முண்டங்களுக்கு புரியாது. யாரு இப்ப இருக்கிற பிஹெச்டி பண்ற ஐஐடி முண்டங்களுக்கு புரியாது, பிஹெச்டி பண்ற இஸ்ரோ முண்டங்களுக்கு புரியாது, நாசா முண்டங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னோட டைமென்ஷனே வேற, என்னோட திங்கிங் திங்கிங்கே வேற, என்னோட தாட்டே வேற. வெங்கடேசன் முறியடிச்சு நான் என்னோட வாத்தியாரே நான் முறியடிச்சிருக்கேன். யாரு?
வார்த்தையிலே.
என்னுடைய வாத்தியாரை முடி முறியடிச்சிருக்கேன். என்னுடைய வாத்தியார் யாருங்க?
வெங்கடேசன் வெங்கடேசன் ஐயா.
அவரவே அவரவே தூக்கி அடிச்சாச்சு. அவரவே
தூக்கி அடிச்சாச்சு.
அவர் செஞ்செல்லாம் காட்டவே இல்லை. நான் செஞ்சு கா- அது வரைக்கும் அவர் எதுவும் செஞ்சு காட்டலங்கிட்ட இது வரைக்கும் எதுவுமே.
செஞ்சு காமிக்கல.
ஆஹ் ஆனா அவராட்ட தியரி சொல்றதுல உலகத்துல எவனும் கிடையாது. அவனா தியரி சொல்றதுல இதுக்கு அவர் கட்டட பொறியாளர், என்ஜினியர். அவர் மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு சம்மந்தமே கிடையாது. என்னது?
மெக்கானிக் இன்ஜினியர் சிவில் இன்ஜினியர் சம்மந்தமே இல்லை.
சிவில், அவர் சிவில் இன்ஜினியர், கார் கரண்ட் பிடிக்கிறவர், சிமெண்ட் கலக்கிற ஆள் அவரு. அவரு போட்டு ஏழு பேர் எனக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஐநூறு டிராயிங் போட்டு கொடுத்துருக்காரு மெக்கானிக்கல்ல. என்னது?
மெக்கானிக்கல்ல ஐநூறு டிராயிங்.
எங்கிட்ட இருக்கு ஐநூறு டிராயிங் எங்கிட்ட இருக்கு, ஐநூறு டிராயிங் எங்கிட்ட இருக்கு. நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன் என்னடா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கா பின்னி எடுத்துருவாரு. என்னடா சிவில் இன்ஜினியருக்கும் மெக்கானிக்கலுக்கும் என்ன சம்பந்தம்? ப- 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 அவர் டிராயிங்ல என்ன வச்சிருக்கேன், ஒரு நாளைக்கு காட்டுறேன் பாருங்க. அப்புறம் தான் சொன்னேன், கடைசியில ஒரு வட்டத்துல அப்படியே போட்டு போட்டு கொன்னு எடுத்துருவாரு. நான் போய் பார்ப்பேன். நானும் ரெண்டு பேரும் போய் பார்ப்போம். அவர் சொல்ற மாதிரிலாம் கருவி சுத்தவே சுத்தாது.
ம்.
ஆனா தியரி கரெக்டா இருக்கு.
ம்.
அந்த ஒர்க் ஷாப் எல்லாம் செஞ்சு எங்கெங்கேயோ பெரிய பெரிய பணக்காரெல்லாம் இறங்கி வந்தாங்க. இல்ல இல்லைன்னு சொல்ல, ஒரு பத்து பதினஞ்சு பேர் இறங்கி வந்தாங்க. ஆனா அத்தனை பேர் தோல்வி கண்டாங்க. அப்புறம் தான் சொன்னேன் அப்புறம் தான் சொன்னேன் இது எங்கேயோ பிரச்சனை இருக்குது, தத்துவம் சரியா இருக்கு, எங்கேயோ பிரச்சனையா இருக்கு. அதெல்லாம் நான் கரெக்ட் பண்ணி பார்த்தேன். கடைசியில தான் செஞ்சேன். இது ஆன்டி கிராவிட்டிவில் ஒண்ணு இருக்குடான்னு கண்டுபிடிச்ச உள்ள ஆன்டி இருக்கு, அதாவது ஈர்ப்பு விசை எதிர்க்க வேணாம், நாம வந்து இந்த விசைக்கு ஒத்து போகக்கூடாது, இதை எதிர்க்கிற விஷயம் ஒண்ணு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சேன். என்னது?
ம்.
அப்ப எதிர்க்கின்ற பொழுது என்ன ஆகி போகுதுன்னா, அப்ப எதிர்க்கின்ற பொழுது தன்னை எடையை இழந்து வேகமா சுத்தணும். அதுதான் அடிப்படை. எடையை இழக்கணும், வேகமா சுத்தணும். என்ன எதை கற்பனை பண்ணி பாருங்க.
ம்.
எடையை இழக்கணும். எங்காவது எடை இழக்குமானா? ஆமா. எப்படி இழக்கணும்னா ஒண்ணும் இல்லை, நீங்க வண்டியில வேகமா போய் பாருங்க, ஆட்டோ வேகமா போகும், பெட்ரோல் செலவு குறையும்.
ம்.
வேகமா போகும்பொழுது பெட்ரோல் செலவு குறையும். வேகமா போறப்ப
ஆமாமா. அதான் first gear, second gear, fourth fourth gear போகும்போது நம்ம ம- அந்த அந்த ஃபீல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ம- கொஞ்சம் குறையும். ஃபர்ஸ்ட் கியர் ஃபர்ஸ்ட் கியர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபீல் ஃபுல்லா போகும்.
ம்
செகண்ட் கியர்ல அடுத்தல குறையும். தேர்ட் கியர்ல அடுத்த குறையும். ஃபோர்த் கியர்ல போகும்போது நார்மலா போகும். அந்த ஃபீல் வந்து கரெக்டா சப்ளை சொல்லும்.
அப்ப இத என்ன தெரியுமா அடித்தா, இது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, வேகமா போகணும் எடை குறையும்னு அர்த்தம். ஆயில் ஆயில் வந்து கூடிரும், ஆயில் வந்து கூடும். பாருங்க, வேகமா போக போக ஆயில் கூடும், எடை குறையும்னு அர்த்தம். இதுல பயங்கரமான கற்பனை, பயங்கரமான அஹ், கற்பனை. அதனாலதான் இந்த முடிச்சுக்கலாம், நேரமாச்சு. அதனாலதான் அஹ், வானத்துல பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் அடிக்கு ஜெட்டு எல்லாம் அங்க பறக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேல போயிடுவாங்க. போய் படுபயங்கரமான வேகத்துல கிளம்புவானுங்க. அப்பதான் வந்து எடை குறையும். அது மட்டுமல்ல, பெட்ரோல் எரிச்சல் கலவை, பெட்ரோல் எரிபொருள் செலவு கலவுங்கிறதுக்காகவே அந்த குறிப்பிட்ட உயரத்துக்கு போய் தான் விரட்டுவாங்க. எது ஜெட்டெல்லாம் அது ப- கற்பனை பண்ண முடியாத உயரத்துக்கு போயிடுவாங்க.
ம்.
இங்க
சரி சரி.
அங்க ஏன் வேகமா போறான்னா, அங்க போனா தான் எரிபொருள் செலவை குறைக்க, அங்க அங்க போனா தான் எரிபொருள் செலவை குறைக்க முடியுங்கிறக்க அங்க போய் தான் ஓட்டுவாங்க வேகமா, பயங்கர வேகத்துல போவாங்க. அப்ப எரிபொருள் செலவு குறையும், ரொம்ப தூரம் போகலாம். ரொம்ப தூரம்
போகலாம்.
ஒரு கீ- கீழ் த- தாழ்நிலையில பறந்தோம்னா பத்து கிலோமீட்டர் பறந்தோம்னா மேல்நிலைக்கு போனோம்னா இரநூறு கிலோமீட்டர் போகலாம். அந்த குறைந்த எரிபொருள் செலவு, இதுதான் அடிப்படை விஷயம். அப்ப ஆற்றல் அதாவது செலவு சிக்கனம் பண்ண முடியும்னு அர்த்தம். வேகமாக போகமாக போக இன்புட்டு குறைக்க முடியும்னு அர்த்தம். இன்புட்டை குறைக்க முடியும். இவன் என்ன பண்ணிட்டான்னா, இன்புட் கொடுத்து அவுட்புட்டை வராதுங்கிற அறிவுகட்ட முண்டமே நேரடி சீமண்ண விளக்க எரிச்சா தாண்டா வராது அறிவுகட்ட முண்டமே வேறு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும். என்னது?
வேறு தொழில்நுட்பத்தை.
ஆஹ் வேறு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்ற பொழுது இந்த மாதிரி ஜெட்டெல்லாம் வருகின்ற பொழுது, ஆட்டோலாம் வருகின்ற பொழுது, வேகமாக போகின்ற பொழுது எரிபொருள் செலவு குறையுது. அப்ப இன்புட் குறையுது, அவுட்புட் அதிகமா இருக்குது. இது அடிப்படை. இதை
அடிப்படை.
உடனே இவனுக்கு என்ன பண்றானுங்க, வெப்ப கோட்பாடு மயிர் கோட்பாடுன்னு சொல்லி நாசமே பண்ணி போட்டானுங்க. இந்த வெப்ப இந்த வெப்ப கோட்பாடுன்னு ஒரு கோட்பாடு இருக்கு, அது உலகத்துக்கே மோசமானது. சரி, எதை கேள்வி வந்த கேளுங்க, முடிச்சுக்கலாம்.
சரிங்க ஐயா. சரி. வணக்கம்.